ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, புகை மூலம் வசியக்கட்டை உடைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைய சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவர் வந்து வேறு ஒரு வசியக்கட்டில் மாட்டிகிட்டு இருக்காரு, இல்லை என் மனைவி வசியக்கட்டில் மாட்டிகிட்டு இருக்காங்க, மகன் மகள் இந்த மாதிரிலாம் வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க சாமி, அவங்களுக்கு நாங்கள் எதுவுமே வந்து செய்ய முடியல, இப்போ வந்து என்னென்னா எது கொடுத்தாலுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, இல்லை எதுவுமே வந்து எந்த ஒரு பொருளுமே அவங்க மேலே பிரயோகப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த முறை என்னென்னு கேட்டிங்கன்னா புகை, சரிங்களா? அதாவது என்னென்னா வீட்டில் வந்து நம்ம சாதாரணமாக தூபம் போடுவோம் இல்லைங்களா, அந்த தூபத்தில் வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பொருள்களை வந்து அதோட கலந்து நீங்கள் போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த புகை வந்து அந்த வீடு பூராமே பரவிடும். அப்போ அந்த இதையும் வந்து அவங்க சுவாசிச்சுட்டு வர சுவாசிச்சுட்டு வர என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு போட்டிருக்கக்கூடிய அந்த வசிய கட்டு வந்து தானாகவே வந்து முறிஞ்சிரும். ரெண்டாவது மீண்டும் அவங்க வந்து அந்த பழைய இதுக்கு வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான முறை தான் இது. இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த மேக்ஸிமம் வந்து வடநாடுகளில் தான் வந்து இந்த பிரயோகத்தை வந்து அதிகமாக பயன்படுத்திட்டு வருவாங்க. சரி, இதை எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி என்ன வரணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவுரி வேறு, சிறுகிரை வேறு, மிளகு சாரணை வேறு, அது கூட வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் திருகு கல்லியினுடைய சாறு, கார்த்திகை கிழங்கு, பர்சானம், மயில் துத்தம், நேர்வாளம், கருணாவி, இதை எல்லாத்தையும் முறையாக எடுத்து சுத்தி பண்ணிக்கணும். நீங்கள் முதல்ல இது எல்லாத்தையும் முறையாக சுத்தி பண்ணி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா வந்து இடித்து ஒரு கலசத்தில் வச்சு நல்லா இடிச்சுக்கிறீங்க. நல்லா இடித்து பவுட்ரு சூரண மாதிரி செஞ்சுக்கணும். சூரண மாதிரி செஞ்சு இது கூட வந்து இந்த திருகுகளினுடைய சாறு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து விட்டு நல்லா வந்து மெழுகு பதம் வர்ற அளவுக்கு நல்லா அரைச்சி இதை வந்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி மீண்டும் எடுத்து பவுட்ரு மாதிரி வந்து நீங்கள் செய்து வச்சுக்கணும். பவுட்ரு மாதிரி செய்து வச்சு ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்துட்டு முறையாக அதை வந்து பதனம் பண்ணணும். அதற்கு மேலே ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே போட்டு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிகப்பு வர்ண பட்டு துணி வச்சு சிகப்பு வர்ண பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிக்கிட்டு இதை வந்து வீட்டில் ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து பச்சரிசி மாவுனால நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து இந்த நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய சூரணத்தை வச்சுட்டு முறையாக அதற்குண்டான படையிலெல்லாம் போட்டெல்லாம் படையெல்லாம் போட்டு வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதுக்கு உண்டான மந்திரமும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செஞ்சு பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண் பூசணிக்காய், அது வந்து சாதாரணமாக கடையிலே விற்பாங்க, நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், சரிங்களா? வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்துட்டு முறையாக அந்த பொடியை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது உங்களோட வீட்டில் வந்து நீங்கள் தூபம் போடுறீங்களா, அந்த தூபத்தில் வந்து இந்த பொடியை சிறிதளவு நீங்கள் கலக்கி நீங்கள் தூபம் போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தூபத்தை அவங்க சுவாசிக்க சுவாசிக்க என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த வசியத்துலேருந்து அவங்களா தானாக மீண்டு வந்துடுவாங்க. மீண்டும் அந்த பழைய இதுக்கு வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பிரயோக முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.